தெய்வம். அதை தரிசிக்கவே நாள்தோறும் கூடுகிறது ஒரு கூட்டம். கோதாவரியின் கொடையால் காணும் இடமெல்லாம் பசுமை செழித்தோங்குகிறது. இந்த ஊருக்கு மணிமகுடம் சூட்டிய பெருமை இந்த பன்றியையே சாரும்.
పశ్చిమ గోదావరి జిల్లా సిద్ధాంతం గ్రామం వశిష్ఠ గోదావరి దగ్గర వరహం.
எங்களோட சித்தாந்தம் கிராமம் ரொம்பவே சின்னது. இங்க இருக்கிற பெருமாள் கோவிலால எங்க கிராமத்தை சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல எல்லாம் நல்ல பேர் இருக்கு. இப்ப பன்றியால இன்னும் அதிகமா பேர் வாங்கி இருக்கு. இத கும்பிடுறதுக்குன்னே அதிகமா மக்கள் வராங்க. அவங்க பன்றிய கும்பிட்டா நல்லது நடக்கும்னு மனப்பூர்வமா நம்புறாங்க. அதுவே நடக்கவும் செய்யுது. பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் பலரும் பன்றியை தரிசிக்க தவறுவதே இல்ல. மொத்தத்துல அது எங்களோட கண்ணுக்கு தெரியிற தெய்வமா தான் நாங்க வணங்குறோம்.
செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷ நாட்களிலும் பெண்களின் வருகை அதிகம். பன்றி இருக்கும் கூண்டை சுற்றிலும் சுத்தம் செய்து கோலமிட்டு கோயிலில் செய்யும் சடங்குகளை செய்கிறார்கள். கற்பூரம் பத்தி கொளுத்தி ஆராதனை செய்கின்றனர். மஞ்சள் குங்குமத்தாலும் ஆராதிக்கப்படுகிறது. தெய்வத்திற்கு செய்யும் அத்தனை மரியாதையும் உண்டு இதற்கு. தெய்வத்திடம் வைக்கும் எந்த ஒரு கோரிக்கையும் எப்படி நிறைவேறுமோ அப்படியே நிறைவேறுகிறது என்கின்றனர். தினமும் காலையில் கோதாவரியில் நீராடல், பின்னர் பச்சை காய்கறிகளும் கீரை வகைகளும் உணவாக தரப்படுகிறது.
గ్రామ ప్రజలందరూ సహాయం చేస్తారని మరీ మరీ కోరి ప్రార్థిస్తున్నాను. ఇక్కడ గుడి కట్టించాలని ఎంతో.
சாமிக்கு நாங்க எந்த மாதிரி பூஜை செஞ்சு கும்பிடுறோமோ அப்படித்தான் இதையும் கும்பிடுறோம். எங்களுக்கு அதுல வித்தியாசம் எல்லாம் கிடையாது. நாங்க நினைக்கிற ஒரே வித்தியாசம், கோயில்ல சிலை வடிவத்துல இருக்கிற தெய்வம் இங்க உயிரோட பன்றி வடிவத்துல இருக்கு. எங்க பகுதியில மக்கள் அதிகமா பன்றியை தான் கும்பிடுறாங்க. பன்றி இருக்கிற கூண்டை தான் கோயிலா நினைக்கிறோம். அதனால அதையே சுத்தி வந்து கும்பிடுறோம். எனக்கு இங்க கும்பிட்டதுக்கு அப்புறம் நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. என்ன மாதிரியே இங்க வர்ற பக்தர்களுக்கும் அதிகமா நன்மைகள் நடந்திருக்கு.
3 రోజులు అండి బాబు ఏకదీక్షగా తిరిగింది వరహం. ఏంటో అందరికి ఆశ్చర్యం కలిగింది.
பன்னின்னு இதை சொல்லக்கூடாது, வராகம் தான் இதனோட பேரு. இத கும்பிட்டுட்டு போனா நல்லது மட்டுமே நடக்கும். கோயில்ல தான் சாமிக்கு தினமும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது போலதான் இதுக்கும் தினமும் கோதாவரி நதியில நீராட்டுறாங்க. அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்குவாங்க. அதுல யாருமே பாரபட்சம் பாக்குறது கிடையாது.
பன்றி வழிபாட்டிற்கு தெய்வத்தோடு இணைக்கப்படுகிற புராண கதை இருக்கிறது. மகாவிஷ்ணு மீன், ஆமை, பன்றி, சிங்கம் என தசாவதாரங்கள் எடுத்ததாக சொல்கிறது புராணம்.
இந்த வரிசையில் பன்றி எனப்படும் வராகம் மகாவிஷ்ணுவின் வடிவம். அவரே தங்களுக்கு நன்மை செய்ய நேரடியாக பூமிக்கு வந்துவிட்டதாக நம்புகின்றனர் சித்தாந்தம் கிராமவாசிகள். நாகரிகமோ வசதி வாய்ப்போ இல்லாத நிலையிலும் தங்களுக்கு என்ன தர வேண்டும் என்பதை உணர்ந்தே இறைவன் இத்தகைய வாழ்வை தந்திருக்கிறான் என்கின்றனர். 3 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரணமாக தெருவில் நடமாடிக் கொண்டிருந்த பன்றி திடீரென கோதாவரி ஆற்றில் இறங்கியிருக்கிறது. நீராடிய பின் இங்கிருக்கும் கோயிலுக்கு வந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக கோயிலை சுற்றி வர ஆரம்பித்து விட்டது. ஒரு முறை இருமுறை அல்ல, கணக்கில் சொல்லவே முடியாத அளவிற்கு தொடர்ந்து இரவு பகல் இடைவேளையின்றி 34 மணி நேரம் சுற்றியே வந்திருக்கிறது. வழியில் யாரும் தடுக்க முயற்சி செய்தும் நிற்கவில்லை. கோயிலையும் கொடிமரத்தையும் சுற்றி சுற்றி வந்து 34 மணி நேரத்திற்கு பின்பே ஓய்ந்து அருகே அமர்ந்திருக்கிறது. அதற்குள் தகவல் சுற்றுவட்டார கிராமங்களுக்கும் பரவ பன்றி இறை வடிவமாகிவிட்டது.
సిద్ధాంతం అనే ఊరిలో వరహం అంటే.
சில வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பன்றி இங்க சாதாரணமா தான் இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு கோதாவரியில குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கொடிமரத்தையும் கோயிலையும் சுத்தி வர ஆரம்பிச்சிடுச்சு. சுற்று வட்டார மக்கள் எல்லாம் தகவல் தெரிஞ்சு குவிஞ்சிட்டாங்க. தொடர்ச்சியா ஒன்று நாள் பன்றி வந்து சுத்தி சுத்தி வந்துடுச்சு. எவ்வளவு கடுமையான பிரார்த்தனை இருந்தாலும் மனுஷங்க கூட அத்தனை தடவை சுத்தி வர முடியாது. ஆனா இந்த வராகம் தொடர்ச்சியா சுத்தி வந்துச்சு. ரெண்டாவது நாள் தான் அமைதியாச்சு. உண்மையிலேயே அதுக்கு ஒரு தெய்வ சக்தி இருக்கு. அதை நாங்க மனப்பூர்வமா நம்புறோம்.
3 வருடங்களாக சாமியாகவே பூஜிக்கப்பட்டு வருகிறது. பன்றியும் கோயிலை விட்டு வெளியேறவில்லை. மக்களும் பயபக்தியுடனே பூஜித்து வருகின்றனர் கண்ணும் கருத்துமாக. நாயையும் பன்றியையும் தெய்வமாக வணங்குவது விசித்திரமானது. கல்லையே தெய்வ சக்தி வாய்ந்தது என நம்பும் இறை நம்பிக்கையின் அதீத வெளிப்பாடு இது. பரிணாம வளர்ச்சி தத்துவத்திலிருந்து வேற்று கிரகவாசிகளின் வாழ்வியல் எனவும் நிலவில் குடியேறுதல் என்றும் நீளும் அறிவியல் அற்புதங்களுக்கு மத்தியில் நாயையும் பன்றியையும் வழிபடுவது இப்படியுமா என வினோத காட்சிகளாக விரிகின்றன.